கத்தி எங்க? இங்க பாரு. ஓய் நில்லுங்க, அப்படி நில்லு பாப்போம். ஆ நில்லுக்கா. கத்தி எங்கப்பா? ஆ ஆ ஆ
கீழே படுக்க போடுங்கம்மா, கீழே படுக்க போடுங்க.
தலையங்க வைங்க.
தலை தலை வைங்க.
அப்படி போட கொடுங்க, அப்படி போட கொடுங்க.
காலை ரெண்டு பிடிங்கக்கா.
ரெண்டு ஆளுக்கு ஒரு ஆளுக்கு ஒரு காலப்படி.
இந்த கையை விடுங்க, இந்த கையை கைக்கா. அந்த சைடு போய் தலையை பிடிங்க.
நீங்க அந்த பக்கம் போங்க.
தலையை மட்டும் பிடிங்க. தலையை அந்த போய் பிடிங்க, கையை பிடிங்க.
வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, புளியரை கருப்பசாமிக்கு, புளியரை கருப்பசாமிக்கு, சாய்ந்த கொண்டைக்காரர் கருப்பசாமிக்கு, உச்சரியாக்காரர் கருப்பசாமிக்கு, வெள்ளை குதிரைக்காரர் கருப்பசாமிக்கு, பிரபஞ்ச சக்திகளுக்கு, பட்டினத்தார் சுவாமிகளுக்கு, பட்டினத்தார் திருவடிகளுக்கு, பதினெட்டு சித்தர்களுக்கும், நாற்பத்தெட்டாயிரம் மகா முனிவர்களுக்கும், அறுபத்தி மூணு நாயன்மார்களுக்கு, புளியரை கருப்பசாமிக்கு.
ஒன்றும் செய்யண்டாம். ஆ எந்திம்மா, மெல்ல வா வா, மெல்ல வா, மெல்ல மெல்ல. இங்கே உட்காரு பாப்போம்.
நீங்க அங்கிட்டு உட்காந்துக்கோங்க.
இங்கே உட்காரு, அமைதியாக உட்காரு. தாத்தா நினைச்சுக்கா.
தொடக்கூடாது.
தொடாத தொடக்கூடாது, நாங்கள் சொல்லும்போது கிடைக்கணும்.
கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காந்துக்கா. என்ன என்னம்மா உன் பேர் என்ன பேர்? கொஞ்ச நேரம் என்னையே நினச்சி உட்காரு. அடுத்து மலப்புரம் யாருப்பா? மலப்புறமா? கால் வந்துட்டு வா. இனிமேல் உனக்கு இந்த சக்தி வராது, புரியுதா? என்னடா வேணும் உனக்கு?
രോഗങ്ങൾ മാറി. പാദം ചികിത്സ.
உன்னுடைய குடலில் வந்து எண்டோஸ்கோப் எடுத்து பார்த்தியா நீ?
ആ കരളിൻ്റെ രോഗം.
அந்த ரோகம் உனக்கு மாறி போயிடும், மருத்துவத்தால் தீரும். இன்னும் மூணு மாதங்களுக்கு அந்த வலி இருக்கணும்னு விதி இருக்குது, மாறி போயிரும். போ. சாமிக்கு, கருப்புசாமிக்கு.
உட்காரலாம். என்ன செய்யணும் பிள்ளைகளுக்கு?
ஃபேமிலி ரெண்டு மூணு சேர்த்து வைக்கணும்.
இப்போதைக்கு நடக்காது. வரக்கூடிய தை மாதம் வரை நீ ஏகாந்திரபதியாக இருக்கணும்னு விதி இருக்குது. புரியுதா? மாந்திரிகத்தால் சில குழப்பங்கள் நடந்திருக்கு. அதனால் இப்போ வந்து ஆறு மாதங்களாகவே குடும்பம் அவ்வாறு இவ்வாறாக பிரிஞ்சு தான் கிடக்கும். மனதை பக்குவப்பட்டு தந்தால் போதுமா? இந்தா வெற்றியாக்கி தரேன். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. உட்கார். இந்த கனியை இன்று இரவு சாப்பிட்டுக்கா, நாளை இரவு இந்த கனியை சாப்பிட்டுக்கா, நாளைய மறுநாள் சாப்பிட்டுக்கா. புளிஞ்சி சாப்பிட்டு மேலாம் தேய்ச்சி குளிக்கணும்.
ഇന്ന് രാത്രി ഒന്ന്, നാളെ രാത്രി ഒന്ന്, മറ്റന്നാൾ രാത്രി.
என்ன? ம் மலையாளி வர ஏழு மலையாளி கேட்டோம். நாளைக்கு என்ன கிழமை? மலையாளத்தில் வரடோ சனியாഴ്ച
നാളെ ശനിയാഴ്ച, ശനിയാഴ്ച, ഞായറാഴ്ച, തിങ്കളാഴ്ച, മൂന്ന് ദിവസം.
ஞாயிறாഴ്ച நைட் பன்னிரெண்டு மணிக்கு நல்லா தூங்கும் பொழுது உன் உடம்புல இருந்து ஒரு உருவம் நிழல் போல வெளியேறி போகும். அதை நீ பார்த்து விடுவாய். கர்மசாமிக்கு இந்தா வெற்றி ஆகும். போ.